பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு இரண்டு அடிப்படை இயற்கணிதம் பயிற்சி ரெண்டு புள்ளி மூன்றில் இரண்டாவது கணக்கு பார்க்கிறோம். இருபத்தி மூணு எக்ஸு லெஸ் தென் நூறின் தீர்வை சப்டிவிஷன் ஒன்றில் எக்ஸ் பிலாங்ஸ் டு என், இரண்டாவது சப்டிவிஷனில் எக்ஸ் பிலாங்ஸ் டு இசட்டுக்கு காண்க என கேட்கப்பட்டிருக்கு. வினாவில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அசமன்பாடானது இருபத்தி மூணு எக்ஸு லெஸ் தென் நூறு. இதிலிருந்து எக்ஸின் மதிப்பென்னான்னு கணக்கிடலாம். இடதுபுறம் இருபத்தி மூணு இருக்கிறதுனால இருபுறமும் இருபத்தி மூணால் வகுக்கிறோம். இடதுபுறம் இருபத்தி மூணு கேன்சல் ஆகிடும். லெஸ் தென் வலதுபுறம் நூறு பை இருபத்தி மூன்று. இதை கேன்சல் பண்ணலாம். இருபது நூறில் நாலு இருபத்தி மூணு இருக்கும். நாலு இருபத்தி மூணு தொண்ணூற்றி ரெண்டு, மீதி எட்டு. இப்போ ஒரு புள்ளி கொடுத்துட்டு எட்டோட ஒரு பூஜ்ஜியம் சேர்க்குறோம், எண்பது. எண்பதில் மூணு இருபத்தி மூன்று அறுபத்தி ஒன்பது. அப்போ மூணு முறை வரும். தோராய மதிப்பு தான். அப்போ புள்ளிக்கு அடுத்து ஒரு எண் கணக்கிட்டால் போதும். எனவே எக்ஸ் லெஸ் தென் நாலு புள்ளி மூன்று என கிடைத்துள்ளது. இப்போ இதற்கான தீர்வை எந்த அமைப்பில் நாம் எழுதணும்? எக்ஸ் பிலாங்ஸ் டு என், முதல் சப்டிவிஷனில் எக்ஸ் பிலாங்ஸ் டு என், எக்ஸோட மதிப்பை இயல் எண்களில் எழுத சொல்லி கேட்டிருக்காங்க. நாலு புள்ளி மூன்று என்பது நமக்கு ஒரு விகிதமுறு எண். இப்போ இந்த மதிப்பை இயல் எண்களில் கொடுக்குறப்ப தீர்வானது எக்ஸு ஈக்குவல் டு நாலு புள்ளி மூன்றை விட குறைவான இயல் எண்கள். இயல் எண்கள்ங்கிறப்ப முதல் எண் ஒன்றில் ஆரம்பிக்கும். அப்போ ஒன்று, இரண்டு, மூன்று மற்றும் நான்கு. நாலு புள்ளி மூன்றை விட குறைவுங்கிறப்ப நாலு வரைக்கும் எடுத்துக்கலாம். அடுத்து இரண்டாவது சப்டிவிஷனில் எக்ஸ் பிலாங்ஸ் டு இசட் முழுக்களின் அமைப்பில் தீர்வு எழுத சொல்லி கேட்டிருக்கு. முழுக்கள் அப்படிங்கிறப்ப மைனஸ் இன்ஃபினிட்டியிலிருந்து ப்ளஸ் இன்ஃபினிட்டி வரைக்கும் நாலை விட குறைவான முழுக்கள் அப்படிங்கிறப்ப நாலு புள்ளி மூன்றை விட குறைவான முழுக்கள்ங்கிறப்ப நாலு வரைக்கும் எடுத்துக்கலாம். அப்போ மைனஸ் இன்ஃபினிட்டியில் இருந்து நான்கு வரைக்கும் எடுக்கலாம். எனவே தீர்வு எக்ஸ் ஈக்குவல் டு மைனஸ் இன்ஃபினிட்டியில் இருந்து மைனஸ் இரண்டு, மைனஸ் ஒன்று, பூஜ்ஜியம், ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு வரைக்கும் எடுக்கிறோம். இதுவே தீர்வு ஆகும். Thank you.